ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவு, அதுக்கப்புறம் சர்க்கரை, இந்த ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் பயன்படுத்தி நல்ல ஜூஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ஈஸியாக பண்ணலாம். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வீட்லேயே அரைச்ச பச்சரிசி மாவு தான். இதை வந்து இப்போ ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக நம்ம ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே நேரமாக வந்து ஆட் பண்ணிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நான் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா ஹாட் வாட்டர் சேர்த்துக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும். அதனால் ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இது வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மறுபடியும் இதை ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கலாம். இது ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் சூடு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நம்ம கை வைக்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ இதை வந்து கைகளை வச்சு நம்ம நல்லா ஒரு டைம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி டைட்டாக இதை வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
அடுத்ததாக கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்து குட்டி குட்டி பால்ஸாக இதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து ரொம்ப குட்டி குட்டி பால்ஸாக இதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம குட்டி குட்டி பால்ஸை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. அடுத்ததாக ஒரு இட்லி பாத்திரத்தில் நான் வந்து துணி போட்டிருக்கேன். நீங்கள் துணி போடாமையும் இதை வந்து ஸ்டீம் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் இதை ஸ்டீம் பண்ணால் போதும். மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் கூட ஸ்டீம் பண்ணலாம். அதை விட அதிகமாக இதை ஸ்டீம் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து ரொம்பவே ஹார்ட் ஆகிடும். அதனால் நீங்கள் இந்த மாவு பிசைகிறப்பையும் ஹாட் வாட்டர் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க, அப்போ தான் சாஃப்டாக வரும். அதே மாதிரி இதை வந்து ஸ்டீம் பண்ணுறப்பையும் த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் ஸ்டீம் பண்ணுங்கள், போதும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வரைக்கும் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபோர் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், இது வந்து நல்லா வெந்துருச்சு. இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்ச வீடியோ கிளிப் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். அதனால தான் இதை வந்து டைரெக்டாக அப்படியே காமிச்சிருக்கேன். இப்போ இது ஃபோர் மினிட்ஸ் வந்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே எடுத்து வேறு ஒரு பவுலில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் முக்கால் கப் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து முக்கால் கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்க போகிறோம். இது கூட வந்து வாசனைக்காக ரெண்டு ஏலக்காவை தட்டிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏலக்காய் தூளாகவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கலந்து விட்டு இந்த சர்க்கரையை வந்து நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பாகுபதம்லாம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சால் போதும். இது கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டி பால்ஸ் எல்லாத்தையுமே வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் இதை வந்து இதிலேயே நல்லா வேக வச்சுக்கலாம். த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் இது வந்து நல்லா குக் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே ஆற விட்டுருங்க. நீங்கள் வேறு ஒரு பவுலில் மாற்றியும் கூட ஆற விடலாம். உடனே சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஹாட்டாக இருக்கும். ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் இதிலேயே ஊறிட்டு அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா நல்லாவே ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ ஒரு ஒன் ஹவர் இது அப்படியே வந்து நம்ம வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவும் சர்க்கரையும் வச்சு பண்ண ஸ்வீட் ரெசிபி வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நான் குட்டி குட்டி பவுலில் மாற்றிட்டு சர்வ் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.